சலங்கை ஒலி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நட்சத்திரா அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, எங்கள் மாமா எனக்கு கேக்கு ஊட்டி விட்டாருங்கிறாங்க. என்னடி யாருக்கும் தெரியாமல் ஊட்டி விட்டாராங்கிறாங்க. அடி ஆமாடி, ரூம்குள்ளே தான் வச்சு கேக்கு ஊட்டி விட்டாரு. இப்போ பாரு, எங்கள் மாமா வந்ததும் நான் அவர்கிட்ட போய் நன்றி சொல்ல போகிறேங்கிறாங்க. அப்படியா, சரி நாங்கள் அதையாவது பார்க்கலாமா? எங்ககிட்ட ரொம்ப பில்டப் பண்ணுற, ஆனால் உங்கள் மாமா உங்ககிட்ட நேரடியாக நின்று பேசுனதை நாங்கள் இன்னும் பார்க்கவே இல்லையேங்கிறாங்க. இப்போ பாருங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் உங்கள் அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டியாங்கிறாங்க. எங்கள் அப்பா கிட்ட சொல்லலான்னு நான் நினச்சேன், ஆனால் மொல்ல மொல்ல சொல்லிக்கலாம், இப்போவே ஒரே முறை நம்ம ஷாக் கொடுக்கக்கூடாதுல்ல. இப்போ தானே எங்கள் லவ் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வருது, அது நல்லா வளர்ந்து மனம் விட்டு பேசி அதுக்கப்புறம் எங்கள் காதலை எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் எவ்வளோ நல்லா இருக்கும்.
ரெண்டு பேரும்
எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டா எங்கள் அப்பா கண்டிப்பாக இதுக்கு சம்மதிக்க மாட்டார். அதனால் நான் பொறுமையாக தான் சொல்ல போகிறேன்.
என்னோட.
காதலை மனம் பூரா நான் தேக்கி வச்சு அதை எப்படியெல்லாம் நான் ரசித்து கொண்டாட போகிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு நட்சத்திரம் திரும்பி பார்க்கும்போது அங்கே ககன் வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றியா எங்கள் மாமா வர்றாரு, நான் அவர்கிட்ட போய் நன்றி சொல்லிட்டு வந்துட்டுமா, அது மட்டும் இல்லை அவர் கையாலேயே நான் சாப்பிட போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு போகிறாங்க நட்சத்திரா. அப்போ ககன் வந்ததும், ககன் மாமா நீங்கள் எனக்கு கேக்கு ஊட்டி விட்டீங்கல்ல, அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். ஆமாம் நீங்கள் இருட்டில் வந்து ஊட்டி விட்டுட்டு எதுவும் தெரியாத மாதிரி இருக்கீங்களே ஏன்னு கேட்குறாங்க. ககன் அடக்கடவுளே, இது நான் ஒன்றும் ஊட்டி விடலையே, யாரோ ஊட்டி விட்ட கேட்க நான் நினச்சிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டியே நட்சத்திரா, உனக்கு சொன்னாலும் புரியாது, புரியாட்டியும் நீ போக மாட்டே, என்ன செய்யறதுன்னு யோசிச்ச ககன், ஆமாம்மா நான் தான் ஊட்டி விட்டேன், அந்த நேரம் பார்த்து இருட்டாய் போச்சே. ஆமாம் அந்த இருட்டிலேயே எப்படி என்னை கண்டுபிடிச்சின்னு கேட்கும்போது, எனக்கு தெரியாதா, நீங்கள் தான் கண்டிப்பாக எனக்காக ஒரு கேக் ஊட்டி விட்டுருப்பீங்கன்னு எனக்கு தெரியுமே அப்படின்னு நட்சத்திரா பூரிப்போடும் சந்தோஷத்தோடும் இருக்காங்க. சரி இப்போ அதனால என்ன பரவாயில்ல விடுங்கிறாங்க. இல்லை இல்லை இப்போ நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வருவேன், நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டி சாப்பிட்லாமான்னு கேட்கும்போது, ஐயோ இவ விடமாட்டா போல இருக்கே, சரி போ அப்படின்னு சொல்லி ககன் எப்படியோ நட்சத்திராவை அங்கேருந்து அனுப்பி வச்சிடுறாங்க. நட்சத்திராவும் சந்தோஷமாக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, எங்கள் மாமாவும் என்னை காதலிக்கிறாருன்னு இப்போவாது உங்களுக்கு புரிஞ்சது அப்படிங்கிறாங்க. அடி ஆமாடி, நீ சொல்கிறதெல்லாம் சரியாக தான் இருக்கும் போல இருக்கு, உங்கள் மாமாவுக்கும் உன் பேரில் காதல் இருக்குது, அதுதான் சரின்னு சொல்கிறாரு பாரு, கேக்கு ஊட்டி விட்டது உண்மைதான்னு நம்பிக்கிறாங்க. நட்சத்திரா ககன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறதையும் இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கிறதையும் இங்கே அபூர்வாவோட சித்தி பார்த்துடுறாங்க. அடிப்பாவி இந்த அளவுக்கெல்லாம் நடந்துச்சா, அதான் ரூம்குள்ளே தனியாக இழுத்திட்டு போய் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கீங்களா, இருடி இதை இப்போவே உங்கள் அம்மா அபூர்வா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி சித்தி போய் அபூர்வாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு உன் பொண்ணு பண்ணுறது சரியில்லை, அந்த ககன் இவனுக்கு கேக்கு ஊட்டி விட்டுருக்கான், அது மட்டுமா இப்போது சாப்பாடு வேறு ஊட்டி விட சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் முத்தம் வேற கேட்டுக்கிறாங்க. இதெல்லாம் என் காதால் கேட்கவே முடியல தெரியுமா அபூர்வா, இப்போ உங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு மனசில் இருக்கிற பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது அபூர்வா, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுங்கிறாங்க. அப்படியா பண்ணுனா இருக்கட்டும் பேசிக்கிறேன், நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், அதன்படி நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி அவங்க ஒரு ரகசியமான ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. இதை கேட்டது அவங்க சித்தி, ஐயே என்னது இவ்வளோ அசிங்கமாக இருக்கே, இது கேவலமாயிடாதாங்கிறாங்க. ஏண்டி உன் பொண்ணுக்கே இப்படி ஒரு கேவலமான பழி சுமத்தலாமான்னு கேட்கும்போது, என்ன செய்கிறது, அதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும், அதனால ஒன்றும் பெரிய கேவலம் இல்லை, இதனால் கேவலப்படுறது அந்த ககன் தான், அவனை இந்த இடத்துல இருந்து அடித்து வரணும்னா நம்ம இப்படி ஒரு காரியத்தை பண்ணியே தான் ஆகணுங்கிறாங்க அபூர்வா. சரி அபூர்வா, அதுக்கு தான் நட்சத்திராவோட ஃப்ரெண்டு இருக்கல்ல, அவளை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னால் அவள் கச்சிதமாக செஞ்சு முடிச்சிடுவாங்கிறாங்க. அப்படியே சொல்கிறீங்க, சரி அவளை கூப்பிடுங்கிறாங்க அபூர்வா.
நட்சத்திராவோட ஃப்ரெண்டு வந்து என்னங்கம்மா எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாம், உன் ஃப்ரெண்டு யாரையாவது காதலிக்கிறேன்னு சொல்லியிருக்காளாங்கிறாங்க. அப்படியெல்லாம் இது வரைக்கும் என்கிட்ட சொன்னது இல்லைங்கிறாங்க. இல்லை, உன்கிட்ட சொல்லியிருப்பா, நடந்தது நடக்க போகிறது, இதை பற்றியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காமையா இருப்பா. இங்கே பாரு, என்ன நடந்திருந்தாலும் சரி, நீ என்கிட்ட சொல்ல கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இங்கே பாரு நான் கொடுக்கறத நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு நெக்லஸ் பாக்ஸ் எடுத்து காட்டுறாங்க. அந்த நகையை பார்த்ததும் அந்த பொண்ணுக்கும் ஆசை வந்துடுது. ஐயோ இதெல்லாம் எனக்கு இருக்குங்கிறாங்க. நட்சத்திராவை பற்றி நீ முழுசாக புரிஞ்சுக்கிறியோ இல்லையோ, ஆனால் நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கணும் சரியா? அங்கே இருக்கானே ககன், அவன் வந்து அவன் ஃபோனை உனக்கே தெரியாமல் நீ எடுத்துரு. நட்சத்திராவை எப்படியாவது ட்ரெஸ் மாற்ற வைக்கிறோம். அந்த நேரம் பார்த்து அவன் ஃபோனில் இருந்து நட்சத்திராவை பற்றி நிறைய விதவிதமான ஃபோட்டோ எடுத்துரு, அந்த ஃபோட்டோ வச்சு தான் நாங்கள் நினச்சதை சாதிக்க போகிறோங்கிறாங்க அபூர்வா. இதை கேட்டதும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நிமிஷம் ஆடி போகிறாங்க. என்ன செய்யறது, கையில் வேறு நகைப்பெட்டியை வச்சுருக்காங்களே, இது நமக்கு கிடைக்கணுன்னா நம்ம இதை செஞ்சு தானே ஆகணும், ரொம்ப ஈஸியான வேலை தான். சரி நமக்கு என்ன, அவங்க அம்மாவே அவங்க மகளை பற்றி இப்படி போட்டு கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன, சொல்கிற வேலையை செஞ்சுட்டு அந்த நகையை வாங்கிட்டு போகலான்னு ஆசைப்பட்றாங்க. சரி மேடம் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செஞ்சிட்றேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட அந்த நகை பாக்ஸை கேட்குறாங்க. அப்போது சித்தி சொல்கிறாங்க, இதை பாருமா, நீ வேலையை கச்சிதமாக முடிச்சுட்டு அந்த ககனை பற்றின அசிங்கமான ஒரு தகவலை வெளியிட்டதுக்கப்புறம் அந்த ககனை அடித்து வெளியே விரட்டுறாங்க பாரு, அதுக்கப்புறமா உனக்கு நாங்கள் சந்தோஷமாக இந்த நகையை கொடுக்குறோம், நீ வாங்கி போட்டுட்டு போகலாங்கிறாங்க. அந்த பொண்ணும் நகைக்கு ஆசைப்பட்டு சரி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ககனோட ஃபோனை எப்படியாவது திருடி கொண்டு வரேன், அந்த ஃபோன்லேருந்து நட்சத்திராவை நிறைய ஃபோட்டோஸ் நான் எடுத்துடுறேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே ககன் பூமியை வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. பூமியும் ரொம்ப சந்தோஷமாக அங்கங்கே ஓடி போஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க.
சரி.
போதும், நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். நட்சத்திரம் உங்ககிட்ட வந்து ஏதோ நன்றி சொன்னாலே எதுக்கு சொன்னாங்கிறாங்க. அவளுக்கு யாரோ கேக்கு ஊட்டிட்டு இருக்காங்க, அந்த கேக்கு நான் தான் ஊட்டி விட்டு தான் நினச்சி அவள் எனக்கு நன்றி சொல்லிட்டு போகிறாங்கிறாங்க. இதை கேட்டதும் பூமிக்கு கோவம் வருது. என்னது, அவள் உங்களுக்கு நன்றி சொன்னால் அதுக்கு சரி சரின்னு சொல்லுவீங்களா, அது நான் இல்லைன்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானுங்கிறாங்க. அப்படி சொல்லினாலும் அவள் ஏற்றுக்க மாட்டா, திரும்பவும் என்னை வந்து கேக்கு ஊட்டி விட சொல்லுவா, அப்போ நான் என்ன செய்யறது, ஏதோ ஆசையாக கேட்குறேன்னு நான் திரும்ப போய் ஊட்டி விடுவேன், உனக்கு பரவாயில்லையான்னு கேட்குறாங்க ககன். ஓஹோ, உங்களுக்கு அப்படி ஒரு ஆசை வேறு இருக்கா, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்கிறாங்க. என்ன செய்யறது பூமி, எனக்கு ரொம்ப பசிக்குது, நீ என்னடானா கிளம்பு கிளம்புன்னு சொல்கிற, இப்போ பசியாக இருக்குது, நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க. இதை பாருங்க, அந்த நட்சத்திரம் திரும்ப வர்றதுக்குள்ளேயே நீங்கள் இங்கேருந்து மரியாதையாக கிளம்புங்க, இதுக்கப்புறமா நீங்கள் இங்கே நிற்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ககன் பாவமாக முகத்தை வச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போக பார்க்குறாங்க. அப்போ பூமி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இருங்களேன் அப்படின்னு கூப்பிட்டு, ஏன் என்னாச்சு, எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு போறியா அப்படின்னு ககன் கேட்குறாரு. ஆமாம்மா, சாப்பாடு தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வர போகிறேன், நீங்கள் போய் மேலே வெயிட் பண்ணுங்கள், நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
பூமியும்
ககனுக்காக போய் சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வராங்க. இங்கே நட்சத்திராவும் ஒரு பிளேட்டில் சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ பார்த்தா இங்கே அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அவங்க ட்ரெஸ்ஸில் ஏதோ ஊற்றி விட்டுறாங்க. ஐயையே என்னாச்சு இது, விசேஷ வீட்டில் இப்படி ஆகிப்போச்சே, சரி நீ போய் வேறு ட்ரெஸ் மாற்றிக்க நட்சத்திரா, இப்படியே அழுக்கு துணியோட எல்லார் மத்தியிலும் வர வேண்டான்னு அவங்க சித்தி சொல்கிறாங்க. இதை கேட்ட நட்சத்திரா, ஏன் இப்படியெல்லாம் உளறீங்க, இது லேசான ஒரு இதுதானே, பரவாயில்ல விட்டுலாங்கிறாங்க. அப்போ அபூர்வா சொல்கிறாங்க, இல்லை நட்சத்திரா, நம்ம குடும்ப கௌரவம் மான மரியாதை எல்லாம் இந்த ட்ரெஸ்லையும் அடங்கியிருக்கு, ட்ரெஸ்ஸை பார்த்தா என்ன நினைப்பாங்க, அழுக்கோடவா சுற்றிட்டு இருப்ப, நீ போய் வேற ஒரு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு திரும்ப வந்துடுன்னு சொல்கிறாங்க அபூர்வா. இது கேட்ட நட்சத்திராவும் சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி பிளேட்டை வச்சுட்டு திரும்ப அவங்க ரூமுக்கு போய் ட்ரெஸ் மாற்றலான்ட்டு போகிறாங்க.
நட்சத்திர
நட்சத்திராவோட ஃப்ரெண்டும் அபூர்வாவோட சித்தியும் சரி நம்ம நினச்ச மாதிரி இப்போ சீக்கிரமாக ககனோட ஃபோனை திருடிடலாம் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க.
அப்போ ககன் வரதை பார்த்ததும் அவங்களுக்கு எதிர போகிறாங்க. போகும்போதே அவங்கள தட்டி விட்டுறாங்க. கையில் வச்சிருந்த ஃபோனை கீழே போட்டுறாரு ககன். அந்த நேரம் பார்த்து நட்சத்திராவோட ஃப்ரெண்டும் ஃபோனை மாற்றி கையில் கொடுத்துட்றாங்க. இந்தாங்க சார் மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் பட்டுருச்சுங்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ககன் அந்த ஃபோனை வாங்கிட்டு பூமி இப்போ வரப்போகிறாங்கிற ஆர்வத்தில் மாடிக்கு ஓடுறாங்க. என்னடி அம்மா நீ கில்லாலங்கடி வேலையில் சரியான கில்லாடி தான் இருப்ப போல இருக்கு, அவனோட ஃபோனையே நீ எப்படி அடிச்சிட்ட, ஒருவேளை இதில் உனக்கு ப்ராக்டிஸ் எல்லாம் இருக்குமான்னு கேட்குறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, நீங்கள் சொன்னதுக்காக இப்போ நான் யதார்த்தமாக செஞ்சேன், என்ன அப்படி ஒரு திருட்டுப்பட்ட பழியோடு பார்க்காதீங்கிறாங்க. சரி சரி வா, இந்த விஷயத்தை முதல்ல அபூர்வா கிட்ட சொல்லான்னு சொல்லி அபூர்வா கிட்ட போய் இங்கே பார் ககனோட ஃபோனை நாங்கள் வாங்கிட்டோங்கிறாங்க. சரி நாங்கள் சொன்ன மாதிரி வேலையை கச்சிதமாக முடிச்சிரு, நாங்கள் இங்கே எல்லாத்தையும் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அபூர்வாவும் அவங்க சித்தியும் இருக்காங்க. அப்போது நட்சத்திராவோட ஃப்ரெண்டு நட்சத்திரா ரூமுக்கு போனதுக்கப்புறமா அங்கே ஒரு ஏணிப்படியை போட்டு நட்சத்திரா ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்கிறத வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ககன் மாடியில் பூமி வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பூமியும் சாப்பாடு தட்டு எடுத்துட்டு ஆசாசியாக போய் ககனுக்கு ஊட்டி விடலான்ட்டு போகிறாங்க. நட்சத்திராவோட ஃப்ரெண்டு ஏணிப்படியில் நின்று அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க பூமி. அப்போ கையில் வச்சிருந்து மும்மரமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறத பார்த்த பூமி மெல்ல மெல்ல மெதுவாக மாடிக்கு போய் இதை பற்றி நான் ககன் கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ககன் பார்த்துட்டு என்னடா இது, ஒரு பொண்ணு போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காளா, அப்போ அங்கே உள்ள என்னதான் நடக்குது, சரி இரு நான் போய் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அப்போ பூமி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் வெளியில் போனீங்கன்னா நட்சத்திரா உங்களை இழுத்துட்டு போயிடுவா, அதுக்கப்புறம் அவகிட்ட நீங்கள் ரொம்ப நெருக்கமாக பேசிகிட்டு இருப்பீங்க, இதெல்லாம் எனக்கு பார்க்க பிடிக்கல, இப்போ நீங்களும் நானும் இங்கே தனியாக இருக்கோம், இதை நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், முதல்ல நீங்கள் பசிக்குதுன்னு சொன்னீங்களா சாப்பிடுங்கன்னு சொல்லி பூமி சாப்பாட்டை ஆசையாக ஊட்டுறாங்க. அப்போ ககனுக்கு தோணுது, சரி இந்த ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஃபோனை பார்க்குறாங்க. ஃபோனை ஆன் பண்ணி பார்க்கும்போது அது பாஸ்வேர்டு போட்டிருக்கிறத பார்த்த ககனுக்கு சந்தேகமாக இருக்குது. ஐயோ இது என்னது, என்னோட ஃபோன் இல்லைங்கிறாங்க. இது உங்கள் ஃபோன் இல்லையா, அப்போ உங்கள் ஃபோன் எங்கே போச்சுங்கிறாங்க. பூமி அந்த ஃபோனை வாங்கி திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. எங்கள் அப்போ இந்த யார் ஃபோனுன்னு கேட்கும்போது அப்போ தான் ககனுக்கு ஞாபகம் வருது, ஐயோ படிக்கட்டு ஏறும்போது ஒரு பொண்ணு என் மேலே தட்டி விட்டாங்க, அவங்க கையில் மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க போல இருக்குங்கிறாங்க. அப்படியா அந்த ஃபோன் எங்கேன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு பூமி சொல்லிட்டு இருக்கும்போது ககன் படபடபடன்னு கீழே ஓடி வரும்போது தான் நட்சத்திராவோட ஃப்ரெண்டும் அந்த ஃபோனில் வேண்டிய ஃபோட்டோவை எடுத்துட்டு திரும்பி கீழே ஓடி வராங்க. அதை ககன் பார்த்துட்டு, ஏமா கொஞ்சம் நில்லுங்க, உங்கள் ஃபோனை மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை கொடுத்துட்டு ககனோட ஃபோனை வாங்கிக்கிறாங்க. சாரி சார் எனக்கே தெரியாமல் ஃபோன் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாங்க. இதை பூமி பார்த்துட்டு, இல்லைங்க இந்த ஃபோன் இந்த ஃபோனில் தானே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தா, அப்படி என்ன தான் ஃபோட்டோ எடுத்திருக்கா பாருங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ பூமி ககன் ரெண்டு பேரும் ரூமுக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை பார்த்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடக்கடவுளே, நட்சத்திரோட ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்கிறாங்க. அப்போ தான் ககனுக்கு புரியுது, இது என்னோட செல்லுலேருந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்கன்னா அப்போ இது எல்லாமே அவங்க சித்தி அபூர்வாவோட வேலையை தான் இருக்கும், நான் முதல்ல இதை அழிச்சிட்றேன், என்ன அசிங்கப்படுத்திருக்கு தான் என் ஃபோனை திருடி இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ககனுக்கு தோணுது, சரி இந்த நட்சத்திராவை எடுத்து ஃபோட்டோவையெல்லாம் அழிச்சிருவோம், நீயும் நானும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை மட்டும் நான் வைக்க போகிறேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டுங்கிறாங்க. இதை கேட்டு பூமி அச்சோ இல்லைங்க என்னையும் அழிச்சிருங்க, அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க. இல்லை ஃபோன்லேயும் சரி என் மனசுலேயும் சரி எப்போ நீ நிலையாக நிரந்தரமாக இருக்கணும்னா இந்த ஃபோனில் ஃபோட்டோ கண்டிப்பாக வேணும்.
பூமி.
பூமி சொல்ல சொல்ல கேட்காம ககன் அந்த ஃபோட்டோவோட கீழே போகிறாங்க. அப்போ அபூர்வா பார்த்துட்டு, ஏண்டா மேலே என்ன பண்ணுன, மாடியில் என் பொண்ணு துணி மாற்றிட்டு இருக்கா, நீ போய் ஃபோட்டோ எடுத்தியா அப்படின்னு அபூர்வா எடுத்தங்கோப்பில் கேட்டுடுறாங்க. இதை கேட்டதும் ககன் அப்படியே சொல்கிறீங்க, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அங்கே எல்லாத்தையும் கூட்டம் கூட்டி அபூர்வா ரொம்பவே அசிங்கப்படுத்த பார்க்குறாங்க. அப்போ ஃபோனை பிடுங்கி பார்க்கும்போது எல்லார்கிட்டையும் காட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்களா என் பொண்ணை ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. சந்திரா வந்து அந்த ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தா பூமி தான் அழகழகாக போஸ் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த சந்திராவுக்கு சரியான கோவம் வருது. பூமியை இந்த மாதிரி எல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சியா அப்படின்னு சொல்லி ககனை மிரட்டுறாங்க. அப்போ அபூர்வா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இவனோட தரமான புத்தியை காட்டியிருக்கான் பாருங்க, ஒரு பொண்ணை ட்ரெஸ் மாற்றுறது எல்லாம் இப்படியா ஃபோட்டோ எடுத்து வைப்பான் அப்படின்னு அபூர்வா வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன சந்திரா சொல்லிட்டு இருக்க, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லையே அந்த ஃபோனில், நீயா கற்பனை பண்ணி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதேன்னு சந்திரா சொன்னதும் அப்போ அபூர்வா சொல்கிறாங்க, என்னது ஃபோட்டோ எடுக்கலையா அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை வாங்கி பார்த்தா அங்கே பூமி தான் அழகழகாக போஸ் கொடுத்துருக்காங்க. அங்கேருந்த எல்லாருமே என்னம்மா இது, இந்த பொண்ணை ஃபோட்டோ எடுத்ததில் இது ஒரு பெரிய தப்பா, இது ஒரு விஷயம்னு தப்பாக பேசியிருக்கீங்களேன்னு சொல்லி அபூர்வாவை மூக்கு உடச்சி விட்றாங்க. அபூர்வா மூக்கு உடஞ்சி நிற்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.